ஆமா
சரிடா யாருகிட்ட போய் இது போய் பாத்துட்டு வா சீக்கிரமா
ஏய் யாரா அவன் வாடா நாராயணசாமி வாடா என்ன அப்புறம் what is your கோத்தானேடா what is your கோத்தானே ஆமா
வாடா கோவிந்தசாமி வா what is your மோத்தானேமா my name is Subash எங்க அம்மா பேர் வந்து அம்மு.
ஓஹோ வராதவங்க வந்துக்கிறீங்க வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க காலைல சொல்லுங்க எடுத்து போய் கொடுத்து வரேன்
பீகி துண்டு வரோம். டேய் சத்தம் போடாத.
நான் ஏழு வேலை கணக்கு கொடுக்க போறதா
அது இருக்கட்டும்.
ஏய்,
இங்க ரெண்டு லைட் ஏரியா இருக்குதாமே.
ஆமா அதுக்கு தான் வந்துக்கிறியா ஓஹோ ஆ ஐம்பது கிலோ தங்கமா
அதை பார்த்துட்டு போலான்னு வந்துக்கிறேன் ஆமா அது மட்டும் கிடையாது பேக்கு ஃபுல்லா ஐம்பது கிலோ தங்கம் வச்சுக்கிறேன் நீ ஏன் பயமுறுத்துற சத்தியமா ஐம்பது கிலோ தங்கம் இருக்குது.
ஐம்பது கிலோவா சத்தியமா உன் பொண்டாட்டி தாலியா இருக்கு ஐம்பது கிலோ இருக்குது.
எங்க அம்மா தாலி கூட அத்தாரு என் பொண்டாட்டி தாலி இருக்காதுடா வேணாம்டா.
ஏன்டா
அது எங்க அம்மா தாலி வயசாகி அதை விடு.
ஏய், இருக்குதா? ஆ
இப்ப வந்து பேக் ஃபுல்லா ஐம்பது கிலோ தங்கம் எடுத்து வந்துருக்கேன் வர இருபத்தொன்னாம் தேதி எனக்கு கல்யாணம் அதுக்கு முன்னாடி ஒரு ஒத்திகை பார்த்துட்டு போலான்னு வந்துக்கிறேன் இங்க எதனா ஐட்டம் கிட்ட இருக்குதா?
ஆ சரி ஓஹோ ஐட்டம் காமிச்சு விடுற டாபரு நான் தான்.
நீதான்.
ஆனா ஐம்பது கிலோ தங்கிறது உண்மை தானே?
சத்தியமா உன் அம்மாவை சொன்ன மாதிரியே.
சத்தியமா உண்மை. எங்க அம்மாவை துணி ஏற்கனவே ஆயிரம் நூறு அலுவலகம் கிடையாது
அதான் நீ இப்ப என்ன சொல்ல காட்டவே காட்ட மாட்டியா?
ஏய் காட்டுறேன்.
தங்கம் உனக்கு வேணும்னா உன் ஐட்டத்தை காட்டு.
ஆ. நீ முதல்ல அந்த தங்கத்தை காட்டு.
ஆஹா, ஐட்டத்தை காட்டினா தான் காட்டும் சத்தியமா.
ஐட்டத்தை ஆனா சத்தியமா உண்மை இல்ல. அப்படியே அந்த மாதிரி சொல்லுவாங்க எக்கா எக்கா எக்கா
போய் வா
என்ன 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 என்னடா
எக்கா நல்லா பால் மாடு வெளி ஒருத்தன் வந்துக்கிறான்.
பால் மாடு மாதிரியா
உங்ககிட்ட வந்து பார்க்கணுமா அடுத்த வாரம் கல்யாணம் அவனுக்கு.
இங்க வா சரிடா.
உங்ககிட்ட தயிர் கட்டு வந்துக்கிறான் அவன்.
ஆ என்ன?
அது மட்டும் கிடையாது அவன் பேக்கில் ஐம்பது கிலோ தங்கம் வச்சுக்கிறானா ஆமா.
ஐம்பது கிலோவா ஐயா டேய் நம்ம இது வரைக்கும் ஐம்பது கிலோ பார்த்ததே கிடையாது அந்த பால் மாடையும் பார்த்தது கிடையாது அவன் வச்சுக்கிறானே போய் பார்த்துட்டு வா சீக்கிரமா
வா வா இல்லையாக்கா ஆ. ஏய் ஏய் நாராயணா எங்க அக்கா வர சொல்லிட்டா ஆமா நீ என்ன பண்ற அந்த ஐம்பது கிலோ என்கிட்ட கொடு.
எஸ் ஆ நீ இந்த த- ஆ. சரி நீ ஏன் இப்படி செம்பரம் பக்கத்து செனத்தவளை மாரிக்கிற?
ஓ
உங்க அக்கா அழகா இருப்பாளா?
எங்க அக்கா நல்லா பணம் சப்பி எடுத்த மாதிரி இருப்பா.
வந்ததுல இருந்து பாத்துக்கிறான் அந்த அந்த அக்கா குத்தனை மாதிரியே குத்திங்குது. உன் எம்மா நேரம் தான் குத்தினு கைக்கு வலிக்கலையா ஆ சரிண்ணா நீ என்ன பண்ண இந்த தங்கத்தை பார்த்துக்கினே இரு.
மையா இருக்குது ஒண்ணும் ஆமா ஏய் ஆ ஆ ஆ.
நான் உங்க அக்காவை கொஞ்சம் பக்கம் பண்ணிட்டு வரேன்
ஆ குடு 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 இருக்கு அக்கா அக்கா ஐம்பது கிலோ தங்கத்தை நான் வாங்கிட்டேன்.
என்னடா சரிடா.
அவனை பார்த்து பார்த்தோமா கசக்குன்னா ரொம்ப யாரும் அவனை பயந்து போறாமா.
சரி சரி. சபரி
ஆ.
இருக்குதா இப்ப அது சீக்கிரம்
நானா பார்க்கறேன் நீ வேலையை முடிய.
சரி என்னங்க?
நீங்க தான் அந்த அவர் சொன்னது நீங்க தானா?
ஆமாங்க.
ஆ?
ஆமாங்க.
உங்களை பார்க்கும்போதே தெரியுதுங்க. உங்களை பார்க்கும்போதே அப்படி எனக்கு கிளம்பாத இடம்லாம் கிளம்புது
அப்படியா
கிளம்பு கிளம்பு.
ஆமா சொல்லட்டுமா அப்படியாடா சொல்லட்டுமா?
சீக்கிரமா சொல்லுங்க சொல்லுங்க.